ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கார கொழுக்கட்டை செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார கொழுக்கட்டைங்கிறது ஒரு ஈவினிங் டைம் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான சத்து மிகுந்த ஒரு பொருள். நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணலாம். மொத்தம் 20 நிமிடங்களில் இதை நம்ம செய்யலாம். தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு ஒரு 200 கிராம் வாங்கிக்கலாம். உளுந்து ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, ஆயில் 3 டீஸ்பூன், வரமிளகாய் 1, பச்சை மிளகாய் 1, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி தழை சிறிது, தேங்காய் துருவல் 3 டீஸ்பூன். இந்த பொருள்களை நம்ம பக்கம் பக்கமாக எல்லாம் வரிசையாக எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க. நம்ம வீட்லேயே அருமையாக செய்யலாம் பாருங்கள். முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சு வடசட்டியை வச்சாச்சு. அதில் வந்து 3 டீஸ்பூன் ஆயில் நம்ம ஊற்றிட்டோம். அதிக ஆயில் தேவையில்லை. நல்லா எண்ணெய் கொதி வந்தோடனே நம்ம தாளிக்க வேண்டிய பொருள்களை முதல்ல அதில் போடலாம். கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, இது மூணையும் போடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுருங்க. 4-5 துண்டாக கிள்ளி போட்டுருங்க. கருவேப்பிலத்தில் போட்டுருங்க. நல்லா கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது. ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். ஏன்னா அதிகம் போட்டிங்கன்னா காரம் அதிகமாயிரும். இந்த காரத்தை குறைக்கிறதுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம தேங்காய் துருவல் போடுறோம். ஒரு 3 டீஸ்பூன் அளவில் தேங்காய் துருவலை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வடசட்டியில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மீடியம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும், கருகிரும். தேங்காய் துருவல் பொன்னிறமாக இருக்கணுங்கிற தேவையெல்லாம் நமக்கு கிடையாது. இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டோம். இதுக்கு முன்னாடியே பெருங்காயத்தூளும் நம்ம போட்டுக்கிறோம், ஆட் பண்ணிட்டோம். பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டால் போதும், ஒரு சிட்டிகை இருந்தால் போதும். உப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம். தண்ணியை வந்து இந்த கடாயில் ஊற்றி நல்லா ஹீட் வர்ற அளவுக்கு ஃப்ளேமை வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம் அல்லது மீடியமில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அருமையாக கொதிச்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு 200 கிராமில் ஒரு 3/4 பங்கு நம்ம தண்ணி மூழ்கிற அளவுக்கு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. அடி பிடிக்கக்கூடாது, கெட்டியாகவும் மாவு வந்து தனித்தனியாக திரி திரியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டிங்கன்னா இது மாதிரி வந்துடும். ஒரு ரெண்டு மாவு உடையாமல் இருந்ததுன்னா அதை நல்லா அந்த கட்டியை வந்து உடச்சி விட்டு நல்லா வடசட்டிலே வச்சு ஒரு அமுத்து அமுத்துனிங்கன்னா அதெல்லாம் கரைஞ்சிரும். கட்டி இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அதை ஆறினோன்னே ஒரு மீடியமான ஹீட்லேயே எடுத்து ஒரு நல்ல தட்டில், சில்வர் தட்டில் போட்டு கையால் நல்லா பிசைஞ்சிருங்க. பிசையும் போது உங்களுக்கு என்னென்னா இந்த ஒரு சில அரிசி மாவு வந்து வேகாமல் அந்த தனித்தனியாக இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். அப்புறம் நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியது தான். நல்லா மீடியம் சைஸில் ஒரு 20 கொழுக்கட்டை வர அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அந்த எண்ணெய் பசை இருக்கிறனால கையில் அவ்வளோவா ஒட்டாது. பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை, பிசு பிசுப்பே இல்லை. அரிசி மாவு அருமையாக வந்துருச்சு. உங்களுக்கு 20 கொழுக்கட்டை பக்கமாக நமக்கு இந்த 150 கிராம் அரிசி மாவில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம வந்து ஒரு இட்லி பானையை நம்ம ஸ்டவ் அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் நல்லா இட்லி பானையை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இந்த இட்லி பானையில் ஒவ்வொன்றா வரிசையாக நீங்கள் ஒன்று மேலே ஒன்று போடாமல் நல்லா பிரித்து தனித்தனியாக அதை வரிசையாக அடுக்கிடுங்க. இட்லி பானை நல்லா கொதிநிலைக்கு தண்ணி வந்தோடனே அதில் வந்து வரிசையாக நீங்கள் அடுக்கி கொழுக்கட்டைகளை அடுக்கி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அரிசி மாவு நல்லா கொழுக்கட்டை வந்து நல்லா வேகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் பிடிச்சிக்கிறோம். 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அருமையாக வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. உங்களுக்கு அருமையான சுவையான கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை தயார். தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள். இப்போ சுற்றுலா தவிர சமையல் செக்ஷனும் நான் போடுறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.